பாகுபலி புகழ் Maragathamani Keeravani. K Balachander, SP Balasubrahmanyam இவர்களால் அறிமுகம் செய்யப்பட்ட இசையமைப்பாளர் மரகதமணி கீரவாணி. உலகமே வியந்த பாகுபலி படங்கள் வரை இவரின் இசை பயணம் இனிமையானது. பின்னணி இசை உலகத்தரம் வாய்ந்தவை. இனிய மெட்டுக்களால் நம்மை கட்டி போட்டவர்.
Rose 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 ரோஜா பூவே, ரோஜா பூவே, பூவே பூவே, ரோஜா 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 நீயே நீயே பூவே நீயே பூவே.
இந்த பாடல் ஒரு மொழி மாற்று திரைப்படம். இது தாண்டா போலீஸ் புகழ் ராஜசேகர் நடித்த படப்பாடலாகும். இந்த பாடல் இலங்கை வானொலியில் யாருக்கு மாப்பிள்ளை யாரோ என்று படம் அறிவிப்பு செய்யப்படுகிறது. உண்மையான படப்பெயர் என்ன என்பதை ரசிகர்களிடமே விட்டுவிட வேண்டியதுதான். மரகதமணி மணிமணியான
திசை எங்கே, அதோ அங்கே அங்கே. ஆஹா ஆஹா
ஒரு வேலி தாண்டி உன்னில் பூத்த பூவல்லவா, முத்து பெண்ணை கண்டு கன்னம் வைத்து முன்னேறவா.
பறந்து பறந்து விருந்து அருந்தி வலம் வர வா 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 வா.
ரோஸ் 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 ரோஜா பூவே, ரோஜா பூவே, பூவே பூவே.
ரோஜா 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 நீயே நீயே பூவே நீயே பூவே.
அந்தி கருக்கையில் சிந்து படித்தவள் நீயா நீயா, கண்ணே நீயா, கண்ணே நீயா. கண்ணி விரித்தொரு யானை பிடித்தவள் நீயா நீயா, பெண்ணே நீயா, பொன்னே நீயா.
புள்ளி மீது புள்ளி வைத்து பூ பறித்து சூடிக்கொண்ட கள்ளன் நீயா? ஆழமான கற்பனையில் அந்த பூவை நீ எடுத்து தேனுண்ணவா?
உயிரில் கலந்து உலகம் மறந்து உருகிட நீவா. Rose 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 ரோஜா பூவே, ரோஜா பூவே, பூவே பூவே.
ரோஜா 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 நானே நானே பூவே நானே பூவே. கொண்டாடு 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 கும் கும் கும். ரோஜா பூவே பூவே கும் கும் கும். வேளை திறந்தது சேலை கழன்றது இன்னும் என்ன எண்ணம் என்ன என்ன என்ன? சின்ன மணிக்குயில் கண்ணு துடித்தது அர்த்தம் என்ன? ஆழம் என்ன மாயம் என்ன?
ஓரழகு காட்டிவிட்டு பேரழகு மூடிக்கொண்ட நியாயம் என்ன? அள்ளி வைக்கச் சொல்லிவிட்டு தள்ளி தள்ளி நீ ஒதுங்கும் தர்மம் என்ன?
எறும்பு நுழையும் அரும்பில் கரும்பு நுழைந்தது என்ன? Rose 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 ரோஜா பூவே ரோஜா பூவே பூவே பூவே.
ரோஜா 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 நானே நானே பூவே நானே பூவே.
ஒரு வேலி தாண்டி என்னில் பூத்த பூவல்லவா, முத்து பெண்ணை கண்டு கன்னம் வைத்து முன்னேறவா.
பறந்து பறந்து விருந்து அருந்தி வலம் வரவா வா வா.
Rose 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 ரோஜா பூவே ரோஜா பூவே பூவே பூவே. ரோஜா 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 நீயே நீயே பூவே நீயே பூவே.